நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆத்தங்கர பள்ளிவாசல், அந்த அம்மா அவருடைய பேரில் ஒரு கொடி முதல்ல வந்து அந்த கொடி தான் முதல்ல வச்சாங்க. இறைவனுடைய அருளால் வந்து எல்லா விஷயங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிருக்கு. வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த இறைவனுடைய அவுலியாவாக இருக்கக்கூடியவங்க இறை நேசர்கள் அவங்களுடைய துவாவெல்லாம் பெற்றுருக்குறாங்க. அதே மாதிரி வந்து ஏதாவது சில கடன் தொல்லைகள், அந்த பிரச்சனைகள் அது மூலமாக வந்து இங்கே வந்துருக்கிறாங்க, அது நிவாரணமாக இருக்குது. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு சில இடங்களுக்கு வந்து தங்களுடைய திருமண வரன்கள் தடைப்பட்டு கொண்டு இந்த இடத்துக்கு வர்றதின் மூலமாக என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னால், இறைவனுடைய அருளால் அது எல்லாமே குணமாகுது. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த இடத்துக்கு வந்து இப்போ அன்னதானம் போட்டு அங்கே எல்லாருமே சந்தோஷமாக இந்த சுற்று வட்டார பகுதிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த அன்னதானம் உண்டு. சில விஷயங்கள்லாம் என்ன சொன்னால் நாங்கள் எங்களுக்கு நல்லபடியாக நடந்துச்சு. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், சில காரியங்கள் இந்த இடத்துல பண்ணுறோங்கிறது தான் இந்த இடம் உருவானது.
ரிஃப்ளெக்ட் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் இப்போ எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடம்பூர் தர்காவுக்கு தான் வந்திருக்கேன். இங்கே பல மக்கள் வந்திருக்காங்க. அவங்கவுங்களும் அவங்களுக்கு சார்ந்த நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கிறதா இங்கே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பேய் பிசாசு இது சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும் இல்லையா, கணவன் மனைவி இடையில அந்த பிரச்சனையாக இருக்கட்டும், திருமண தடை, இந்த மாதிரி pillisooniyam seivinai சார்ந்த நிறைய பிரச்சனைகளுக்கு இங்கே அவங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதாவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உள்ள வந்து சில செயல்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதை போய் நம்ம நேரடியாகவே விசிட் பண்ணலாம் வாங்க.
خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللنا لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب فلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون ما يعلنون لا وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل الله. இன்னல்கள் ஏற்படுவதற்கும் நாங்கள் பாதுகாவல் தருகின்றோம். இறைவா, மருத்துவமனை சிரமங்கள் செலவுகளை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாவல் தருகின்றோம். இறைவா, எல்லா நிலையும் எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தருள் புரிவாயாக. இறைவா, எங்களுக்கு நீ கொடுத்திருக்கின்ற அந்த நியமத்துகளை எண்ணி விட முடியாது ரப்புல் ஆலமீனே. இறைவா, அப்படிப்பட்ட ஒரு ரஹ்மத்தை எங்களுக்கு செய்திருக்கின்றாய் ரஹ்மானே. எங்களுக்கு எல்லா நிலையிலும் எங்களை பாதுகாத்தருள் புரிவாயாக. இறைவா, நாங்கள் செல்லுகின்ற எங்களுடைய பாதைகளில் எந்த விதமான சிரமங்களும் ஏற்படாமல் இந்த உலகத்தில் நாங்கள் செல்வதற்கு தௌஃபீக் செய்தருள் புரிவாயாக. இறைவா, பல்வேறு விதமான நாட்டு தேட்டங்களோடு, பல்வேறு விதமான நேர்ச்சைகளோடு, பல்வேறு விதமான எண்ண அலைகளோடு இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றோம். இறைவா, எங்களுடைய நாட்ட தேட்டங்களை பரிபூரணமான முறையில் நிறைவேற்றி தந்தருள் புரிவாயாக.
நாங்கள் இங்கிருந்து செல்லக்கூடிய அந்த நேரத்தில் எங்களுடைய துஆக்கள் எல்லாம் கபூலாக்கப்பட்டதாக ஆக்கியருள் புரிவாயாக. எங்களுடைய நாட்ட தேட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்ட ஒன்றாக ஏட்டில் ஆக்கியருள் புரிவாயாக. இங்கே ஆஜராக இருக்கின்ற அனைத்து அவுலியாக்களின் பொருட்டின் காரணமாக கேட்கின்றோம் இறைவா, எங்களுடைய துஆவை கபூல் செய்தல் புரிவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அதாபன் நார். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. அல்லாஹும்ம யஸ்ஸிர் லனா உமூரனா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம யா காலியல் ஹாஜாத் இக்லி ஹாஜாத்தனா. அல்லாஹும்ம யா காலியல் ஹாஜாத் இக்லி ஹாஜாத்தனா. அல்லாஹும்ம யா காலியல் ஹாஜாத் இக்லி ஹாஜாத்தனா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். وصلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. آمين آمين. سبحان ربك رب العزة عما يصفون.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த இடத்துல ஒரு ஜாதி, மதம், இனம் எதுவுமே இல்லாம நிறைய பேர் வந்திருக்காங்க. அதை வச்சு பார்க்கும்போதே தெரியுது, இங்க வந்தவங்க எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுனால தான் அடுத்தடுத்து வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு வகையில நீங்க இதை பத்தி கொஞ்சம் கிளியரா எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக நம்ம வந்து இங்கே வந்துட்டுருக்குறோம். இங்கே வந்துட்டுருக்கிறவங்களுக்கு நிறைய நிவாரணங்கள் கிடச்சிருக்கு. இறைவனுடைய அருளால் வந்து எல்லா விஷயங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிருக்கு. அவங்க வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த இறைவனுடைய அவுலியாவாக இருக்கக்கூடியவங்க, இறை நேசர்கள், அவங்களுடைய துவாவெல்லாம் பெற்றுருக்குறாங்க. இந்த இடத்துக்கு அவங்க வந்துட்டு போகிறது மூலமாக அவங்களுக்கு என்னென்னா, நோய் இருந்துச்சுன்னா அந்த நோயும் ஷிஃபா இருக்குது. அதே மாதிரி வந்து ஏதாவது சில கடன் தொல்லைகள், அந்த பிரச்சனைகள் அது மூலமாக வந்து இங்கே வந்துருக்குறாங்க, அது நிவாரணமாக இருக்குது. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு சில இடங்களுக்கு வந்து தங்களுடைய திருமண வரன்கள் தடைப்பட்டு கொண்டு இருக்கும். இப்போ திருமண வரன்கள் தடைப்பட்டு இருக்கும்போது இங்கே வந்து அந்த துவாவின் அடிப்படையில் வந்து அவங்களுக்கு அதெல்லாம் நடந்திருக்கு. இது மாதிரி இங்கே வந்திருக்கிறவங்க வந்து அவங்க பிற பிரச்சனைகள் மாட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த மனசில் நிம்மதி இல்லாமல் இருக்கும், குழப்பங்கள் இருக்கிறவங்க அவங்க அங்கே வந்துருக்கு நிம்மதியாக இருக்கிறாங்க. வியாபாரத்தில் அது மாதிரி அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து வியாபாரம் நல்லா வந்து அபிவிருத்தியாக இறைவனுடைய அருளால் எல்லாமே நல்லபடியாக ஆகிருக்குது. அவங்களாம் அவங்க சந்தோஷப்படுற மாதிரி எல்லாமே இந்த இடத்துக்கு வந்ததன் மூலமாக ஒரு பெரிய பரக்கத்து. அவங்களுக்கு நல்லபடியாக நிம்மதியாக போகிறாங்க. யாருக்கும் எந்த விதமான இதுவும் கிடையாது. எதை அவங்க நாடி வச்சுருக்கிறாங்க, சூனியம் வச்சுருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது எல்லாமே இந்த இடத்துக்கு வர்றதின் மூலமாக என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னால், இறைவனுடைய அருளால் அது எல்லாமே குணமாகுது. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த இடத்துக்கு வந்து சரி இவங்கள்ட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லி முறையிட்டு அப்படி பண்ணுறாங்க. நல்லபடியாக அது அவங்களுக்கு கிடைக்க போய் தான் சந்தோஷமாக வராங்க. சில விஷயங்கள்லாம் என்ன சொன்னால், நாங்கள் எங்களுக்கு நல்லபடியாக நடந்துச்சு, அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் சில காரியங்கள் இந்த இடத்துல பண்ணுறோங்கிறது தான் இந்த இடம் உருவானது. முதல்ல ஆரம்பத்தில் இந்த கல் எதுவுமே இல்லை, வெறுமனே தரையாக இருந்துச்சு. அந்த தரையாக இருந்தது என்னச்சுன்னா மழை பெஞ்ச நேரத்தில் ரொம்ப சகதி இதமாக இருந்துச்சு. அப்படி தான். அதுக்கப்புறம் அந்த பம்பு வந்து அடி பம்பு வச்சு எல்லாம் இது பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இறைவனுடைய அருளால் ஒரு மோட்ரு வர அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் வந்ததெல்லாம் என்னென்னா, இங்கே வந்திருக்கிறவங்க வந்து தங்களுக்கு நிறைவேற்றதுனால தங்களால் முடிஞ்ச காரியத்தை செஞ்சதுனால இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அது
இப்ப நீங்க சொல்றது எப்படின்னா, இந்த இடம் வந்து பேசிக்கா ஒரு பேஸ்மெண்டா தான் இருந்தது. இங்க வந்த மக்கள் ஒவ்வொரு தீர்வு கண்டு அவங்க ஒவ்வொன்றா செஞ்சதுன்னு சொல்றீங்க.
ஆமாம், கண்டு செஞ்சதுனால அவங்களுக்கு இன்னும் இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியை நோக்கி வந்து போயிருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த அவங்களுக்கு இந்த நடக்க போய் தான் அவங்க அதை வந்து செய்கிறாங்க. ஒரு விஷயம் நடக்க போய் தான் அவங்க நினச்சோன்னா அது இப்போ அது இல்லாமல் வந்து அமாவாசை சமயத்துலேயும் பௌர்ணமி சமயம் அன்னதானம் நடைபெறும். அங்கே வந்து அமாவாசை சமயத்தில் 2 ஏழை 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 மக்கள் இங்கே வந்திருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் அந்த அன்னதானம் போடுவாங்க.
ம்.
இப்போ அன்னதானம் போட்டு அங்கே எல்லாருமே சந்தோஷமாக இந்த சுற்று வட்டார பகுதிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த அன்னதானம் உண்டு. வந்து வாங்கிட்டு போவாங்க, இது பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு புரோஜனமாக இருக்குது. இங்கே வரக்கூடியவங்களுக்கு அது வந்து ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்குது. இப்போ வந்துட்டு போகிறாங்கன்னா ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குது வைங்களேன். இந்த இடத்துக்கு வந்துட்டு போகிறோம்னா ஒரு மனசில் ஒரு நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த இடத்தின் மூலமாக இருக்குது.
எத்தனை வருஷமா இது இங்க இருக்கு? இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்குது. 10 வருஷம் அதுக்கு முன்னாடி இல்லை, அது 10 வருஷமாக இது வந்து இருக்குது.
ஓகே.
இந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னு சொன்னால், முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றி இந்த காம்பவுண்ட் எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவுமே வந்து முள் செடியும் இது புதருமாக தான் இருந்துச்சு. இப்போ அந்த மாதிரி நேரத்தில் தான் ஒரே ஒரு கொடிக்கம்பம் இந்த இருக்குல்ல, 7 கொடிக்கம்பங்கள் இந்த இடத்துல இருக்குது.
ம்.
ஒரே ஒரு கொடிக்கம்பம் இந்த இடத்துல வந்து அவங்க நட்டு வச்சு அதன் மூலமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை பள்ளி வாசல் அந்த அம்மா அவருடைய பேரில் ஒரு கொடி முதல்ல வந்து அந்த கொடி தான் முதல்ல வச்சாங்க. வச்சு அடுத்தது அதுக்கப்புறம் ஒவ்வொரு கொடிகளாக அப்படியே நட்டி வச்சாங்க. ஏன்னா அந்த அவங்களுடைய எல்லாருடைய துவா வேணும், எல்லா அவுலியா பெருமக்களுடைய துவாக்களும் வேணும். நல்லடியார்கள், அவுலியாக்கள் நாங்கள் சொல்கிறது வந்து நல்லடியார்கள், இறைவனுக்கு நேசமானவர்கள்.
ம்.
அவங்க வந்து இறை தியானத்தில் எல்லா நேரத்துலையும் இருப்பாங்க, வழிபாட்டில் இருப்பாங்க. அவங்க நினைவாக இந்த இடத்துல வச்சு தான் இந்த கொடியெல்லாம் அதே மாதிரி உள்ளது தான்.
ம்.
இப்படி வச்சு தான் இவ்வளோ வந்து பெரிய வளர்ச்சி. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட இந்த இதில் இந்த கட்டடம்லாம் கூட இல்லை, இந்த சிமெண்ட் ஓடு மட்டும்தான் இருந்துச்சு.
ம்.
எல்லாம் தங்களுடைய காரியங்கள் நிறைவேறினதுனால சரி நம்ம இந்த மாதிரி செய்வோம், நம்ம சொன்ன மாதிரி நமக்கு நடந்த மாதிரி நம்ம வந்து நம்ம வாக்கை காப்பாற்றி நம்ம இதெல்லாம் பண்ணுவோம்னு சொல்லி தான் இந்த மாதிரி இதெல்லாம் கட்டி கொடுத்ததெல்லாம் அந்த அடிப்படையில் தான் இன்னும் வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டே இருக்குது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து அதிகமான கூட்டங்கள் வர்றது காரணம் அவங்களுக்கு எல்லாம் நடக்குது, இறைவனுடைய அருளால் எல்லாம் நடக்குதுங்கிற நம்பிக்கையோடு தான் வர்றாங்க. அதுபடி நல்லபடியாக நடக்குது.
கண்டிப்பா. இப்ப இங்க இத்தனை பேர் வந்திருக்காங்க.
ம்
அதையும் தாண்டி நீங்க சொல்றீங்க ஒவ்வொன்றுமே வந்து இங்க வந்தவங்க அத்தனை தீர்வுகள் கண்டுதான் இந்த இடத்துல வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி. இப்ப பாபாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவரு சொல்றதே வந்து mandhrigam manthiram செய்யறவங்கலாம் வந்து இல்லாதது பொல்லாதது நிறைய விஷயங்களெல்லாம் சொல்லி மக்களை ஏமாத்துவது உண்டு. பட் இவருடைய பேச்சுல யதார்த்தம் தெரியுது.
ஆமாம்
சொல்ற விதத்துலயும் யதார்த்தம் தெரியுது. ஸோ அதை நம்பி எத்தனை பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கான தீர்வு அடைஞ்சிருக்காங்க இல்லையா? ஸோ இதை பத்தி கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க.
ம். இங்கே இந்த இடத்துக்கு வந்து வர்றதுக்கு முன்னாடி முதல்ல எங்கே எப்படி காண்டாக்ட் பண்ணணும்னு கேட்பாங்க.
ம்.
இப்போ இவங்க வந்து சொல்லுவாங்க, மறைமலை நகரில் இந்த வழியாக வந்துடுங்க, கடம்பூர் வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
வந்த உடனே இவங்க வந்து இந்த எலுமிச்சப்பழத்தை முதல்ல ஒரு எலுமிச்சப்பழம் மட்டும் வாங்கிட்டு வாங்க சொல்லுவாங்க. ஒரு எலுமிச்சப்பழமும் ஒரு ஊதுபத்தியும் கொண்டு வராங்க. கொண்டு வந்து அவங்க எலுமிச்சப்பழம் கொண்டு வருவாங்க. கொண்டு வந்த உடனே அவங்க வீட்டில் என்ன இருக்குதுங்கிறத சொல்லுவாங்க. அவங்க அதை கொண்டு வந்த உடனே அவங்க வீட்டில் என்ன நடக்குது, என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அவங்கள்ட்டே அதை கேட்பாங்க, இது நீங்கள் நான் சொல்கிற விஷயம் சரிதானான்னு கேட்பாங்க. ஆமாம் சரிதான், அது அவங்க என்ன அதுக்கு என்ன நிவாரணம் பெறுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டு அதுக்கு அடுத்த விஷயங்கள்லாம் வச்சா அப்படி நிறைய நடந்துருக்குது. இதில் வந்து ஏமாற்று இது பண்ணுறதுங்க அவங்களுக்கு கிடையாது. இதெல்லாம் ஏமாத்துறது அவங்களுக்கு கிடையாது. எல்லாருமே எல்லாருக்கும் எல்லாருடைய நாட்ட தேட்டங்களும் எதை நாடி வந்திருக்கிறாங்களோ அது நல்லபடியாக நடக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும், இந்த உலகத்தில் வாழ்கிற நேரத்தில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து அவங்க அந்த மாதிரி எல்லா இதையும் ஏற்பாடு பண்ணுறாங்க. எந்த இதுவும் அவங்களுக்கு எதிர்பார்த்து எதுவும் பண்ணுறது இல்லை. நீங்கள் வந்து அவங்களா விரும்பி செய்கிறாங்க. இந்த இதெல்லாம் நாங்கள் இது பண்ணுறோம், எங்களுக்கு நான் மகிழ்ச்சியான முறையில் நாங்கள் வந்து இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்ண இவ்வளோ நம்ம கட்டாயப்படுத்துறது இல்லை. அவங்க யாரையுமே வந்து நீங்கள் இப்படி தான் செய்யணும், எவ்வளோ ரூபா எவ்வளோ பணம் தரணும், எவ்வளோ அமௌண்ட்டு தரணும் அப்படிங்கிற மாதிரி எந்த கட்டாயப்படுத்துதலும் இல்லை. அவங்களா விரும்பி நல்லா நடந்திருக்கு, நல்லபடியாக இதாகட்டும் அப்படிங்கிற அவங்க சந்தோஷமான முறையில் செய்கிறாங்க. இப்போ நமக்கு ஒரு ஆள் வந்து நல்லது செய்யும் போது நாம் நினச்சோம் அதுக்கு பக்கரமாக எதாவது பண்ணுவோம், அந்த அடிப்படையில் அவங்க பண்ணுறது தான் இதுவரை நடந்துட்டு வருது.
கண்டிப்பா. இப்ப இங்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரை பத்தியும் இவ்வளோ விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. இவ்வளோ நேரம் ஒதுக்கி நன்றி.
ம். ஆ சரி.
ஆமீன்.